Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பீஃப் உப்பு கண்டம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதை வந்து வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. செம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்ப்போம். நான் பீஃப் வந்து ஒன் கேஜி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது மாதிரி போன்லெஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பொடி எதாவது இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட அது இல்லைன்னா நீங்கள் அந்த இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மசாலா எல்லாம் அந்த கறியோட நல்லா சேரட்டும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கால் மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே நம்ம ஊற வச்சுருக்க கறியை அதில் சேர்த்துடலாம். எல்லா கறியுமே அதில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்து விட்டதும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா விடாமல் பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒன் டைம் லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா அந்த மீட்லேருந்து தண்ணி எல்லாம் வெளியில் வந்திருக்கு. நம்ம எந்த தண்ணியுமே சேர்க்கலை. இதை தண்ணி ஃபுல்லாக நல்லா வற்றி வரணும். நீங்கள் சிம்லேயே வச்சு குக் பண்ணால் தான் நல்லா மீட் வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணப்போ நல்லா தண்ணி வந்திருக்கு. இந்த மீட் பார்த்திங்கன்னா அது முக்கால்வாசி வெந்திருக்கு. இன்னொரு தண்ணி எல்லாத்தையும் நல்லா வற்ற வச்சிடலாம். சிம்லேயே வச்சு மூடி போட்டுருங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து இன்னொன்று பவுடர் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கிலோ கறிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. உங்களுக்கு நல்ல காரம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பீங்கன்னா மிளகு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை medium flame, low to medium ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை ஆற வச்சு மி ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுடர் கணக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா பவுடர் கணக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நமக்கு ஃபுல்லாக தண்ணி எல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. லைட்டாக கொஞ்சம் தான் கிரேவி கணக்காக இருக்குது. நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சி வேணும்னு நினச்சா இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி கிரேவி மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ட்ரையாக பண்ண போகிறேன். அதனால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி வைக்க போகிறேன். இந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகி வரட்டும். பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நல்லா ட்ரையாக வந்துருச்சு. மீட்டும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த ஜீரகம் பெப்பரை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நீங்கள் ஒன் டைம் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தலைன்னா இப்போதைக்கு லைட்டாக உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. போட்டதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அடுப்பை திருப்பியும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. பாருங்க, ஃபுல்லாக நல்லா நம்மளுக்கு ட்ரை ஆகி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு இந்த உப்பு கண்ணும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வெயிலில் காய போட்டு செய்கிறத விட இது மாதிரி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். கறியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒன் வீக் கூட நம்ம வந்து வெளியில் வச்சு சாப்பிட்லாம், கெட்டும் போகாது. நம்ம வெங்காயம் தக்காளி எதுவும் சேர்க்காதனால நம்ம வந்து வெளியில் தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக சாஃப்டாக உப்பு கண்ணம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒன் டைம் வந்து இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.